திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நீலம், வெள்ளை, இளஞ்சிவப்பு போன்ற நிறங்களை அணிவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் சிவப்பு, குங்குமம், ஆரஞ்சு, மஞ்சள் நிற உடைகளை அணிவது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். புதன்கிழமை விநாயகருக்கு உகந்த நாளாகும். இந்த நாளில் பச்சை நிற உடையை அணிவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வியாழக்கிழமை விஷ்ணு பகவானுக்கு உகந்த நாளாகும். இந்த நாளில் மஞ்சள் நிற உடைகளை அணிவது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை லட்சுமிக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நாளில் சிவப்பு நிற உடை அணிந்தால் அதிர்ஷ்டம் தேடி வரும். சனிக்கிழமையானது சனி பகவானுக்குரியதாகும். இந்த நாளில் கருப்பு, அடர்பழுப்பு, அடர் நிலம், ஊதா போன்ற நிறங்களை அது அணிந்தால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய பகவானுக்கு உரிய நாளாக கருதப்படுது. இந்த நாளில் சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் நிற உடைகளை அணிவது அதிர்ஷ்டத்தை.